இந்த கோவில் பற்றி நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். யுனெஸ்கோவால் வந்து மிகப்பெரிய புராதன சின்னமாக இருக்குது. சோழர்களின் ஒரு கலைக்கூடம்னு சொல்லலாம். சிற்பிகளின் கோவில் என்று சொல்லலாம். இங்கே இருக்கிற யானை இருக்கான், யானை மற்றும் மதம் கொண்ட யானை, அப்புறமேட்டு யானையும் காளையும் மாறுற விதம், இந்த சரஸ்வதி கையில் வீணை இல்லா சரஸ்வதி, சிவன் கையில் புல்லாங்குழல் என்று பல்வேறு அதிசயங்களை வந்து உள்ளடக்கியது தான் இந்த கோவில். கட்டடக்கலை சிற்பங்களுக்கு உலகத்திலே மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்த கோவில்னாக்கா இதுதான். உலகத்தில் இருக்க அனைத்து சிற்பிகளுக்குமே, மாணவர்களாக இருக்கிறவங்க அனைவருக்குமே சிற்பக்கலையோட ஒரு பொக்கிஷமான விஷயம்தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு வந்தது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இது போன்ற நல்ல தலங்களையும் இவர்களோட கலை நுணுக்கத்தையும், அரசர்கள் நம்மை எவ்வாறு ஆண்டார்கள் என்பதும் அவர் கலை வடிவமும் ஒவ்வொரு தூண்களிலுமே ஒரு ஆல்பத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு திருமணம், அவர் போர்க்களம், போரில் வெற்றி கொண்டது, இதெல்லாமே ஒவ்வொரு தூண்களில் இருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள் பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போன்ற நல்ல தலங்களில் வந்து என் வாழ்வில் சிறந்த தருணங்களை வந்து பகிர்ந்து கொள்ள உதவி செய்த இயற்கைக்கு மிக்க நன்றி.